அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரே பச்சை மிளகாய் செடி, எவ்வளோ பெரிய செடி பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பாருங்கள். பிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. பிஞ்சுகள்லாம் இப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னடா பூக்கள் பூக்காமல் இருக்கான்னு பார்த்தா பூத்துட்டாங்க. வெள்ளரி பழம் பழுத்துட்டாங்க. நிறைய கொடுத்துட்ருக்காங்க. நல்ல பெரிய சைஸாகவும் வந்துட்டுருக்காங்க. இப்போ பறிக்கலை, இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஆனால் நிறைய இருக்காங்க. எல்லா செடி உள்ள சைடில் எனக்கே தெரியல எத்தனை இருக்காங்கன்னு. மேலே தெரிகிற வரைக்கும் எடுத்திருக்கேன் நான். முலாம்பழம் டேஸ்ட்டு தனிதாங்க. பாவக்காய் நிறைய பிஞ்சுகள் விடுறாங்க, இந்த மாதிரி ஆயிடுறாங்க. என்ன காரணம்னு தெரியல. மழை பெய்கிறதால ஓட்ரு வாட்ரு ஃப்ளோ அதிகமாக இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. செடி வளர்ச்சி நல்லா அமோகமாக இருக்குது. காய்கள் மட்டும் இந்த மாதிரி பழுத்து போயிடுது. இது என்னன்னா உங்களுக்கு தெரியுமா? இது வந்து பர்பிள் கலர் கொய்யா. ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். இந்த செடியை நான் பார்த்ததில்ல, இந்த கொய்யா பழத்தையும் நான் பார்த்தது கிடையாது. என் அக்கா பையன் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தான், செடி விற்கிற கடையில் இருந்து. செம்ம டேஸ்ட்டுங்க. இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு காய், ஒரே ஒரு காய் தான் இருந்தது. செம்ம டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருந்தது. எங்கே பார்த்தாலும் செடியை வாங்க மறந்துடாதீங்க. ஒரு காய் தான், ஆனால் ஒரு பத்து பீஸ் கிட்ட வந்தது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks all.
நெல்லிக்காய் வாணி.
ம்.